ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கணு கணுங்க காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன்னு கலர் கலராக சாதங்கள்லாம் அதில் வைப்போம். வச்சு முடிச்சுட்டு வந்து கூட பிறந்தவங்களாம் நல்லபடியாக இருக்கணும் இரு இருக்கணும் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு எண்ணத்தை நினச்சிட்டு இதில் வந்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து இது வைக்கிறதுங்க. அதுக்கு முன்னாடி வயசில் பெரியவங்கள்ட்ட மூக்குக்கு தேருன்னு வருவோம். தாயோடையும் தந்தையோடையும் சீரோடையும் சினத்தோடையும் நல்லா தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படின்னு அவங்க வந்து வாழ்த்துவாங்க நம்மள. அதுக்கப்புறம் நம்ம இந்த காக்கா பொடி கண்டுபிடி கூட பிறந்தவங்க எல்லாம் நல்லபடியாக நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கு அவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இதை வந்து செய்கிறதுங்க. இது வந்து கூட பிறந்தவங்கன்னா எங்களோட கூட பிறந்தவங்க மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் கணவரை தவிர மற்றவங்க எல்லாருமே கூட பிறந்தவங்க தான். எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பூஜையை நாங்கள் செஞ்சு முடிக்கிறோங்க. நீங்களும் இந்த நேரத்தில் வேண்டிங்க, சகோதர சகோதரிகள்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு எல்லோரும் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் வேண்டிங்க. கண்டிப்பாக அவங்களும் நல்லா இருப்பாங்க.